ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். மறந்தும் கூட இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் பரிசாக கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கையில் இருக்க பணம் வீண் செலவாகி கொண்டே இருக்குங்க. அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பணத்தை சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டமோ அதை செலவழியாமல் கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போதுமான பணம் இருப்பது மிகவும் முக்கியம். ஆனால் பல சமயங்களில் பல வகையில் கடுமையாக முயற்சி செய்த பிறகும் வருமானம் அதிகரிக்கப்படுவதில்லைங்க. அப்படியே அதிகரித்தாலும் பணம் வீட்டில் தங்காமல் போய்விடுங்க. பணத்தை சேமிக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல பணத்தை வீண் விரை ஆகாமல் இருக்க நம்ம பார்த்துக்கணுங்க. இப்படி செய்தால் மட்டும்தான் நம்மளால் பணத்தை சேமிக்க வைக்க முடியுங்க. முதல்ல பணம் வீண் விரயம் ஆவதற்கும் நாம் செய்யும் சில தவறுகள் தாங்க காரணம். பண சேமிப்பு அப்படிங்கிறது பொதுவாகவே மிகவும் நல்ல ஒரு விஷயமாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் அவசியமான விஷயம் கூட. அந்த சேமிப்பையும் எல்லாராலையும் சரியாக சேமித்து அதை சரியான முறையில் செலவு செய்து முன்னேற்றிட முடியாதுங்க. எவ்வளவு சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியவில்லை அப்படிங்கிறதே பெரும்பாலான நடுத்தர மக்களோட புலம்பலாக இருக்குங்க. நீங்கள் என்னதான் பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்தினாலும் திடீரென ஏற்படும் மருத்துவ செலவு போன்ற திடீர் செலவுகளால் பணம் விரயமாகிருங்க. அதனால் முதல்ல பணம் வீண் விரயமாகாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மற்றவர்களிடமிருந்து பணத்தை கொடுக்கக்கூடாதுங்க, செலவு செய்யக்கூடாது அப்படின்ட்டு கூட சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கும் உகந்த நாட்களாக கருதப்படுதுங்க. இந்த தெய்வங்கள் நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதால் அவர்களுக்கு உகந்த நாளில் நாம் கடன் கொடுக்கக்கூடாதுங்க. அதுவும் சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு எக்காரணம் கொண்டும் வீட்டில் இருந்து மற்றவருக்கு பணத்தை கடனாக கொடுப்பதையும் அப்படி இல்லையா கடன் வாங்குவதையும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு நெருங்கிய நண்பராகவோ அல்லது உறவினராகவோ இருந்தாலும் அமாவாசை நாளில் நம்முடைய பணத்தை கடனாக கொடுக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக வெண்ணிற பொருட்களை நீங்கள் தானம் செய்யக்கூடாது. பொதுவாகவே உப்பு, சர்க்கரை, தயிர் போன்ற பொருட்கள் மகாலட்சுமியோட அம்சமாகவும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்களாக கருதப்படுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பு வாங்குவது மகாலட்சுமியோட அருளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களை நம்முடைய அண்டை வீட்டார்கள் கேட்டாங்க அப்படின்னா தானமாக அளித்து நீங்கள் விடக்கூடாதுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கடன் இன்னும் அதிகமாவதோடு மட்டும் இல்லாமல் கையில் பணம் சேரவே சேராதுங்க. மாலை நேரத்தில் உப்பு, சர்க்கரை அது மட்டும் இல்லாமல் பால், எண்ணெய் போன்ற பொருட்களையும் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக சாமி படங்கள்ங்க. பொதுவாக திருமணம் நடந்துச்சு, இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன், அப்படி இல்லையா புதுமனை கட்டி குடியேறவங்களுக்கு நம்ம பெரும்பாலும் பரிசு பொருட்களாக தெய்வ படத்தை தாங்க கொடுப்போம். இதுதான் வழக்கமாக வச்சுட்டு வரோம். குபேரன், ஸ்ரீலக்ஷ்மி, முருகன், அன்னபூரணி இது போன்ற படங்கள் எல்லாம் எந்த ஒரு வகையிலும் நம்ம கையிலேருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. இதனால் நமக்கு வர இருக்கும் பணவரவுகள் அவங்களுக்கு சென்று விடுங்க. அப்படி இல்லையா அச்செயலால் வாழ்நாள் முழுவதும் பணப்பிரச்சனையில் நாம் சிக்கக்கூடுங்க. பணம் கையிலேயே நிற்காதுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் உரிய மிக உன்னதமான நாளுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு மல்லிகை மலர், அப்படி இல்லையா வாசனை மலர்களை கொண்டு வழிபாடு செய்யணுங்க. அதுக்கப்புறம் தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த நெய்வேத்தியத்தை குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் எல்லோரும் தவறாமல் சாப்பிடணுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி மகாலட்சுமி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் பணம் புழக்கம் அதிகரிக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.